ஹாய்மா, welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான திருவாதிரை ஸ்பெஷல் ஏழு கறி கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாணலியில் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம வந்து சீரகம், கொத்துமல்லி, அதாவது வரமல்லின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வரமல்லி சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மூணும் சேர்ந்து நல்லா ஸ்மெல் வரும். அந்த டைமில் கருக விட்டுறக்கூடாது. நல்லா ஸ்மெல் வர டைமில் பார்த்திங்கன்னா வரமிளகாய் நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஒரு மூடி தேங்காயை திருவி சேர்த்துருக்கோம். ஸோ இதையும் வந்து நம்ம போட்டு நல்லா வறுத்துருக்கலாம். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நான் வந்து 7 காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 6 காய் இருக்குது. முள்ளங்கி யூஸ் பண்ணதுனால அதோட வதக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சள் தூள் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா புளிக்கரைசல் உள்ளே விட்டு அதே மாதிரி கலக்கி விட்டுடலாம். கலக்கி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் துவரம் பருப்பு வந்து தனியாக குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையோடு சேர்த்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அரைச்சி உள்ளே ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்து உப்பு சரி பார்த்துக்கலாம். இது கூடவே வந்து மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இந்த ரெண்டும் சேர்த்துட்டு ஸோ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அது கொதிச்சிட்ருக்கட்டும். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு அதுவும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை சேர்த்து கொத்தமல்லி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கொதிச்சிட்ருக்கிற கூட்டில் உள்ளே எடுத்து சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா கெட்டிப்பட்டு வரும். கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.
Audio Jungle.